கொடுத்த நகையை திருப்பி கேட்ட கணவன், மனைவி மீது தாக்குதல், மயக்கமடைந்து சாலையில் கீழே விழுந்த பெண், பரபரப்பு ஏற்படுத்தும் செல்போன் வீடியோ காட்சிகள் வைரல். கோவை சிவானந்தா காலனி ரத்னபுரி பகுதியைச் சேர்ந்த ஸ்டாலின் மாற்றுத்திறனாளி, அவரது மனைவி மேரி இருவரும் தற்பொழுது அப்பகுதியில் தள்ளுவண்டி கடை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்பு வீடுகள் மற்றும் கடைகளுக்கு தண்ணீர் கேன் நிறுவனம் நடத்தி வந்தனர். இவர்களிடம் வடவள்ளி பகுதியைச் சேர்ந்த விக்னேஷ் என்பவர் தண்ணீர் கேன் விநியோகம் செய்வதற்கு ஆட்டோ ஓட்டி வந்தார். அப்பொழுது மனைவி கர்ப்பமாக இருந்துள்ளார். திடீரென பிரசவ வலி ஏற்பட்டுள்ளது. அவசர மருத்துவ தேவை, பணம் வேண்டும் என கேட்டுள்ளார். அப்பொழுது ஸ்டாலின் மற்றும் அவரது மனைவி மேரி அவர்களிடம் இருந்த 1 பவுன் நகையை கொடுத்து அடகு வைத்து பணத்தை மருத்துவ செலவிற்கு பயன்படுத்திய பிறகு நகையை மீட்டு தருமாறு கொடுத்துள்ளனர். அதன் பின்னர் விக்னேஷ் வேலைக்கு வராமல் தலைமறைவாகிவிட்டார். பல இடங்களில் ஸ்டாலினும் மேரியும் தேடியும் அவர் கிடைக்கவில்லை. அதையடுத்து இன்று விக்னேஷ் ரத்னபுரி சம்பத் வீதி பகுதியில் பார்த்த ஸ்டாலின் மற்றும் அவரது மனைவி மேரி அவர்கள் கொடுத்த நகையை கேட்டுள்ளனர். இதனால் விக்னேஷ், நான் உங்களுக்கு பணியாற்றியதற்கு நீங்கள் தான் பணம் தர வேண்டும் என்று கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். மேலும் ஆத்திரமடைந்த விக்னேஷ் நடுரோட்டில் மாற்றுத்திறனாளியான ஸ்டாலினை தாக்கியுள்ளார். இதை தடுக்க சென்ற மேரியையும் விக்னேஷ் தாக்கிய போது தலையில் அடிபட்டு மயங்கி கீழே விழுந்துள்ளார். அவரை மீட்க அக்கம் பக்கத்தினர் அருகில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர். அதனை அங்கு இருந்தவர்கள் செல்போனில் வீடியோ பதிவு செய்துள்ளனர். அந்த பரபரப்பு வீடியோ காட்சிகள் வெளியாகி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.